சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனாவுடைய ப்ளீ கேட்கவில்லை. அங்கே வேறு வேறு மனுவிலே அந்த ப்ளீ கேட்கப்பட்டிருக்கிறது. அது இப்போது டூ ஏர்லியராக இருக்கும். விசாரணை நடைபெறட்டும், அந்த விசாரணையில் திருப்தி எதுவும் இருக்காவிட்டால் அதன் பிறகு சிபிஐ குறித்து பார்க்கலாம் என்று மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு தெரிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை என்ன ஆர்டர் போடுகிறார்கள் என்பது நமக்கு தெரியாவிட்டாலும் கூட திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவர் சிபிஐ கேட்கவில்லை. அவர் வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழு குழு அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அந்த கோரிக்கையின் மீது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லப்போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் அமைத்திருக்கக்கூடிய நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் மீது எந்த தரப்புக்கும், அதாவது எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ மட்டுமல்ல தவெகவுக்கும் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் தான் உயிரை இழந்திருக்கிறார்கள். ஆகவே பாதிக்கப்பட்டவர் அவர்கள். சொல்லப்போனால் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரே இந்த விசாரணை ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழக அரசாங்கத்தினுடைய விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறார்கள். அவர்களிலே சில பேர் சிபிஐ விசாரணை வந்தால்தான் உண்மை வெளிவரும் என்று நினைக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து அவசர கதியில் அமைக்கப்பட்டது என்று நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். அந்த ஆணையத்திற்கு டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்சஸ் என்ன என்று உடனடியாக ஒரு நோட்டிஃபிகேஷனை வெளியிடாமல் அரைகுறை குறைப்பிரசவத்தில் பிறந்த கமிஷன் தான் அந்த அந்த கமிஷன் என்பது என்னுடைய பார்வை. தமிழக அரசாங்கத்தினுடைய பதட்டம் தான் இந்த விஷயத்திலே அவ்வப்போது வெளிப்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர உண்மையை வெளிக்கொண்டு வரும் முயற்சி, நான் அதை சதி என்று சொல்ல மாட்டேன். அங்கே நடந்த விபத்தை அல்லது இந்த ஸ்டாம்பீடை சதி என்று சொல்ல மாட்டேன். ஆனால் மக்கள் மத்தியில் பல சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. அந்த விஜய் வருகிற நேரத்தில் எப்படி டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் ஆச்சு, அதில் சேதம் ஏற்பட்டது, ஏன் தடியடி நடத்தப்பட்டது, ஏற்கனவே அங்கே நெரிசல், முதலாவது எதற்கு அந்த குறுகலான சாலையை ஒதுக்கினீர்கள், இப்படி பல சந்தேகங்களும் கேள்விகளும் அந்த இந்த இவையெல்லாம் யார் மீது சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது என்றால் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மிஷினரி, குறிப்பாக போலீஸ். இது போலீஸ் மீது தான் சந்தேகம் ஏற்படுகிறது. ஒரு விசாலமான இடத்தை தேர்ந்தெடுத்து ஒதுக்காமல் அவர்கள் கேட்ட இடங்களில் மூன்று இடங்களில் இது ஒன்று என்று சொன்னாலும் இந்த இடம் சரிப்பட்டு வராது என்ற முடிவுக்கு போலீஸ் வந்திருக்க வேண்டும். அப்படி போலீஸ் வராதது அதனுடைய தீய நோக்கத்தை ஆளுங்கட்சி என்ன சொல்லுகிறதோ அதை கேட்போம் என்று போலீஸ் செயல்பட்டதா என்ற சந்தேகம் கூட ஏற்படுகிறது. நீங்கள் இன்னொன்று, விஜய் காலதாமதமாக வருகிறார், இங்கே கூட்டம் பெருகிக் கொண்டே போகிறது, விஜயை ஏன் ஊருக்கு வெளியே தடுத்து இப்போது போகாதீர்கள், அசம்பாவிதம் ஏற்படலாம், இந்த கூட்டத்தை ரத்து செய்து விடுங்கள், இன்னொரு நாள் வைத்துக் கொள்ளலாம் என்கிற கன்வின்ஸ் செய்கிற வகையில் அவரிடத்தில் ஏன் நீங்கள் பேசவில்லை?